என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நிதியமைச்சர் மாதிரி பேசுங்க அப்படின்னு சொன்னா கந்து வட்டிக்காரங்க மாதிரி பேசுறீங்க என்று நிர்மலா சீதாராமனை பார்த்து கடுமையாக எச்சரித்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மாதிரி நினைக்காதீங்க. ஏன் மோடியும் நிர்மலா சீதாராமன் என்ன செய்யறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த கூனி குறுகி அப்படி நிப்பார்ல, அந்த மாதிரி ஸ்டாலின் நிப்பாருன்னு நினைக்கிறாங்க. அவர் இன்னைக்கு நானே அரண்டேன், ஒரு நிதியமைச்சரை பார்த்து சொல்றாரு, நீங்க என்ன யார்கிட்ட வந்து கணக்கு கேட்கிறீங்க, ஐயாயிரம் கோடி கொடுத்தோமே அதற்கு கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கேட்கிறார். சென்னை பெருமழை வெள்ளத்திற்கு நீங்கள் தடுத்திருக்க முடியுமே அப்படிங்கிறாரு. சிஎம் இன்னைக்கு சொல்றாரு, ஏன் அந்த ஐயாயிரம் கோடி நீங்க தரல, உலக வங்கிட்ட நாங்க கடன் வாங்கினோம். யாரு? தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கு, தமிழ்நாடு அரசு கெட்ட போகிறது. அப்புறம் நீங்க என்ன கந்து வட்டிக்காரங்க மாதிரி பேசுறீங்க என்றார் பாருங்க. நீங்க அந்த வீடியோ இருக்குது, வீடியோ பார்க்க போறீங்க. இப்ப எனக்கு இதுல என்ன வருத்தம்னாங்க, ஒரு பக்கம் சாமானிய மக்களை இன்னைக்கு இன்னைக்கு இன்னொரு ட்வீட் போட்டிருக்காருங்க முதலமைச்சர், ரொம்ப முக்கியமானதுங்க, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். சாமானிய மக்களை இவங்க எவ்வளவு கேவலப்படுத்துறாங்கன்னு நீங்க பாருங்க. அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்மகிட்ட இருந்து ஃபைனா எடுக்கிறாங்க பாருங்க காசு. இப்ப இங்க சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள் பேங்க்ல கண்டிப்பா அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லி வலுக்கட்டாயமா கழுத்துல கத்தி வைக்காத குறையா கத்தி வச்சு மோடி என்ன செய்ய சொன்னாரு, எல்லாரும் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்க சொன்னாரு. எல்லாரும் போய் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிச்சான். பேங்க்ல தான் நீ பணத்தை போடணும்னாரு, எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டான். போட்ட பணத்தையெல்லாம் ஒரே நாள்ல செல்லாதுன்ட்டார். ரைட்டா, எல்லாரையும் கியூல நிப்பாட்டினாரு. சரி பரவாயில்ல போகுது. எவ்வளவு கஷ்டமா இருந்தா அவன் வந்து இருக்க பணத்தை மொத்தத்தையும் எடுப்பான். பேங்க்ல ஒரு நூறுரூவா கூட மிச்சம் வைக்காதபடிக்கு ஒருத்தன் எடுக்கிறான்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தா எடுப்பாங்க. எடுத்துட்டாங்க. இப்போ அவன் அப்போ சிரமத்தில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். அதை விட்டுவிட்டு நீ என்ன முழு தொகை நீ முழு பணத்தையும் எடுத்துட்டு போயிட்ட, உனக்கு ஃபைன் போடுறேன் பாரு அப்படின்னு எவ்வளவு தெரியுமா ஃபைன் போட்டிருக்காங்க? இது வரைக்கும் இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் அங்கே ஃபைனு, இருபத்தி ஓராயிரம் கோடி. ஆனால் இவ்வளோத்தையும் போட்டவங்க இன்னைக்கு இந்த வீடியோல இன்னொரு ஆதாரங்களை நம்ம வந்து வெளியில் எடுக்கிறோம், மிகப்பெரிய ஆதாரங்கள். நீங்க இந்த வீடியோ தயவு செய்து முழுமையா பார்க்கணும். என்ன ஆதாரங்கள் தெரியுமா? சாமானிய மக்களிடமிருந்து இவ்வளவு எடுத்த மோடியும் நிர்மலா சீதாராமனும் அதானிக்கும் அம்பானிக்கும் வெளிநாட்டுக்கு டூர் போனாங்க பாருங்க. மோடி வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போனாரே, ஒவ்வொரு வெளிநாட்டிலும் அதானிக்கும் அம்பானிக்கும் இவர் வாங்கி கொடுத்த ஒப்பந்தங்களின் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? எல்லாத்தையும் ஆதாரத்தோட நீங்க பார்க்க போறீங்க. முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோ. வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Tamil Kelvi உங்களுடைய சேனல். நாம் எல்லோரும் ஒரே குடும்பம், சொந்தம். ஸோ ஒரு அரை மில்லியனை தாண்டி அந்த சொந்தத்தில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்வோடு வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஸ்ட்ரைட்டா சிஎம் பேசின வீடியோவை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் பல ஆதாரங்கள் நீங்க பதறிடுவீங்க. இதுல இன்னொன்னு தெரியுமா, நம்மளை வந்து ஏய் பாகிஸ்தான் போடா, அங்க இருக்கிற முஸ்லீம் எல்லாம் பாகிஸ்தானுக்கு போ, மோடியை எதிர்த்து பேசுனா அந்நிய கைக்கூலிய தேச விரோதியான்னு சத்தம் போடுறானுங்கல்ல. பாகிஸ்தான் போய் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. யாருக்காக? இந்த அதானி அம்பானிக்காக பாகிஸ்தானில் போய் ஒப்பந்தம் போட்டுட்டு அவங்க கிட்டே இருந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதானிக்கு அம்பானிக்கு மட்டும்தாங்க வேலை செஞ்சிருக்காரு மோடி. ஆதாரத்தோட நான் சொல்றேன், அதையும் நீங்க பார்க்க போறீங்க. முதலில் நம்முடைய முதலமைச்சர் பேசிய அந்த வீடியோவை பாருங்க. நான் அந்த வீடியோவை பார்த்த உடனே நீங்க கைத்தட்டுவீங்க. நான் அதுக்கு முன்பாகவே கைத்தட்டி ஆற வரித்து அந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க.
ஐயாயிரம் கோடி ரூபாய் வரவழைச்சு கொடுத்தோம். அது எங்க பா பாக்கெட்டு பணம் நான் சொல்ல, நீங்க எங்கிருந்து என்ன கொடுக்குறீங்களோ எனக்கு அதை பத்தி அந்த விஷயத்துக்கு வரல.
ஆணவ சிந்தனை கொண்டவங்க நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுல அஞ்சாயிரம் கோடியே கொடுத்துட்டோம், அதுக்கு கணக்கு கொடுங்கன்னு ஏதோ கந்து வட்டிக்கார மாதிரி பேசியிருக்காங்க. அவருடைய பேச்சுக்களை பார்த்தப்போ ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சது. அம்மையார் நிர்மலா சீதாராமனை எதுக்காக நிதியமைச்சராக வச்சிருக்காங்கன்னா, இது மாதிரி நக்கலா பதில் சொல்றதுக்கு தான் வச்சிருக்காங்க.
பார்த்துட்டீங்களா? நியாயமான கேள்வி. அதாவது நிர்மலா சீதாராமன் சொல்கிறார், ஐயாயிரம் கோடி நாங்கள் முதலிலேயே கொடுத்தோமே, அது என்ன ஆயிற்று அப்படின்னா சிஎம் அதான் சொல்றாரு, ஏங்க உலக நாடுகளிலிருந்து உலக வங்கி உள்ளிட்டவற்றிலிருந்து ஒரு மாநிலம் கடன் பெறணும்னா நேரடியாக கடன் பெற முடியாது. அது ஒன்றிய அரசுக்கு வந்து ஒன்றிய அரசு மூலமா தான் அந்த மாநில அரசுக்கு வரும். உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்க அக்கௌண்ட்ல இருந்து எங்களுக்கு உங்க அக்கௌண்ட்னா உங்க வீட்டு அக்கௌண்ட் இல்லைங்க, உங்க மொழியில சொல்லணும்னா அது மாத்திரம் உங்க வீட்டு அக்கௌண்ட் இல்லைங்க அப்படிலாம் தான் நம்மளும் பேசணும் போல இருக்கு. அதுல சிஎம் அழகா ஒண்ணு சொன்னாரு, இந்த நக்கலா பேசுறதுக்குன்னே இந்த அம்மாவை வந்து நிதியமைச்சராக வச்சிருக்காரு போல இருக்கு முடின்ட்டார். இந்த அம்மாவை நிதியமைச்சராக வைத்திருப்பதற்கு காரணமே நம்ம போய் ஏதாவது உதவி கேட்டா நக்கலா பேசுறது திமிரு, திமிரா பேசுறது, திமிரு, ஆணவம். இந்த ஆணவமாக பேசுவதற்காகவே நிர்மலா சீதாராமனை நீங்கள் நிதியமைச்சராக வைத்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறார் முதலமைச்சர். என்னுடைய கேள்வி இல்லை, முதலமைச்சருடைய கேள்வி இல்லையா? நமக்கு நம்ம அந்த கேள்வியில் நம்ம முழுமையாக உடன்படுறோம். அப்ப ஐயாயிரம் கோடி அப்படின்னா அதான் முதலமைச்சர் சொல்றாரு, அந்த ஐயாயிரம் கோடி என்பது உலக வங்கியில் இருந்து தமிழ்நாடு பெற்ற கடன், தமிழ்நாடு அதை திருப்பி அடைக்க போகுது. அதை ஒழுங்காக செலவிட்டிருந்தால் நீங்கள் வந்து அங்கே இயற்கை சீற்றத்தை தடுத்திருக்க முடியுமே. எல்லாத்துக்கும் கணக்கு கேட்குறீங்க. நாங்க இதுவரைக்கும் கணக்கு கேட்டுருக்கோம், ஒத்த ரூபா கணக்கு காட்டலை. நான் சொல்றேன், டவுதே புயல் அப்படின்னு ஒண்ணு தாக்குச்சு இல்ல குஜராத்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே பதினேழாம் தேதி டவுதே புயல் தாக்குகிறது. ஒரே நாள் தான், மே பதினெட்டு நைட்டு, மே பதினேழு நைட்டு தான் தாக்குது. மே பதினெட்டு முடிச்சு மே பத்தொன்பதாம் தேதி காலையில போய் இறங்கிட்டாரு பிரதமர். எங்க? குஜராத்துக்கு இறங்கி போய் ஹெலிகாப்டர்ல சுத்தி பார்த்து கண்ணீர் விட்டு, ஆ ஐயோ குஜராத் மக்களை இப்படி புயல் பாதித்து விட்டதே, தப்பு இல்லை, குஜராத் மக்களாக இருந்தாலும் நம்ம சகோதரன் தானே, அதுல பிரச்சனை இல்லை. ஒரே நாள்ல ஆயிரம் கோடி ரூபா ஃபண்ட் ரிலீஸ் பண்றாரு. ஒரே நாள்ல ஆயிரம் கோடி. தமிழ்நாட்டில் தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் மெட்ராஸ்லையும் இந்த கடும் வரலாறு காணாத புயல் மழை வெள்ளத்தால தமிழர்கள் செத்து சுண்ணாம்பானப்ப வந்தாரா பிரதமர்? வந்தாரா? வரல. அப்ப நீங்க கணக்கு கேட்க முடியாது. இப்ப கணக்கு கேட்கறதுக்கு மட்டும் நீங்க வர்றீங்களே, இதையும் இன்றைக்கு முதலமைச்சர் கேட்டிருக்கிறார். இப்ப நான் என்ன, இப்ப நம்ம ஆதாரத்தை காட்ட போறோம். இப்ப நான் என்ன சொல்றேங்க, நீங்க எங்க கிட்ட இருந்து சாமானிய மக்கள்கிட்ட இருந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடித்த பணம் மட்டும் இருபத்தி ஓராயிரம் கோடி. ஆனா நீங்க அதானிக்கு அம்பானிக்கு வெளிநாடுகளுக்கு அழைத்து சென்று வாங்கி கொடுத்த ஒப்பந்தங்களின் மதிப்பு என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஒப்பந்தமா நீங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கில் நரேந்திர தாமோதர தாஸ் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக பதவியேற்கிறார். பதவியேற்றவுடன் முதல் பயணம் அவர் வந்து ஒவ்வொரு நாடா போறார். அப்படி போயிட்டு ஆஸ்திரேலியா போறார். ஸ்கிரீன்ல பாருங்க, ஆஸ்திரேலியா போறார். ஆஸ்திரேலியா போய் நிலக்கரி சுரங்கங்கள் அங்கே அமைப்பதற்கு ஒப்பந்தம் வாங்குறதுக்கு, நிலக்கரி உற்பத்திக்கு அங்க வந்து அதானிய கையோட கூட்டு போறாரு. போய் ஆறாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பிலான ஒரு நிலக்கரி சுரங்க ஒப்பந்தத்தை பெற்று அதை அதானிக்கு கொடுத்துறாரு. சரி, இந்த ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அதானிக்கு எங்கிருந்து வந்துச்சு? அப்படியா, ரைட், ஓகே. உங்ககிட்ட காசு இல்லையா, கவலைப்படாதீங்க, நான் சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை கூப்பிடுறாரு. எஸ்பிஐ அதானிக்கு கடன் குடிக்கிறது. ஆமா, சரி, இப்போ இந்த ஒருவேளை இந்த கடனை கட்ட முடியலன்னு வைங்க, அதை மோடி தள்ளுபடி பண்ணிடுவார், பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம கிட்ட நூறு ரூபாய் பேங்க்ல இல்லைன்னா இருபத்தோராயிரம் கோடி ரூபாயை எடுத்துட்டு போயிடுவார். அதானிக்கு எவ்வளவுங்க? ஆறாயிரத்தி இருநூறு கோடி நிலக்கரி உற்பத்திக்கான ஒப்பந்தம். ரைட். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரான்ஸ் போறாரு. அதானிக்கு மட்டும் செய்றீங்க, என்னைய கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு யார் கோச்சுப்பா? அம்பானி கோச்சுப்பாரா இல்லையா? உடனே அம்பானியை கூப்பிடுறாரு. நீ கவலைப்படாத, எல்லாம் ஜி இருக்கும்போது என்ன கவலை, நீ வா, அவனுக்காக ஆறாயிரத்தி இரநூறு கோடி தான், உனக்கு நான் என்ன பண்றேன், ஐம்பத்தெட்டாயிரம் கோடிக்கு நான் ஒரு ஒப்பந்தம் பிடிச்சிட்டு வர்றேன் வா அப்படின்னு பிரான்ஸ் கூட்டு போறாரு. ரஃபேல் விமானம், ம் ரஃபேல் விமான ஒப்பந்தம். இப்போ இந்த ரஃபேல் விமானத்தை வாங்கிட்டு வந்துடுவாரு. அதை இங்க மெயின்டைன் பண்றதுக்கு மெயின்டெனன்ஸ் அந்த ஒப்பந்தத்தை அம்பானிக்கு கொடுக்க போறாரு. அம்பானி அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும்ல, அதுக்கு லைசன்ஸ் கிடையாது. அவருடைய அந்த நிறுவனங்க மஞ்ச நோட்டீஸ் கொடுத்து திவாலாகிற நிலைமையில இருந்த நிறுவனங்க அதை கூட்டு போய் அதுக்கும் பேங்க்ல இருந்து கடன் வாங்கி கொடுத்து ஒப்பந்தம். ரைட்டா? அடுத்தது ஸ்வீடன், ஸ்வீடனுக்கு போறாரு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு நாட்டுக்கு போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்வீடன் போறாரு. ஸ்வீடனுக்கு போய் ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. கடற்படைக்கு ஆளில்லா விமானத்தை வாங்குவதற்கான ஒப்பந்தம். ஆயிரம் கோடிங்க மதிப்பு, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அம்பானிக்கு. வச்சுக்கோ, என்ஜாய் பண்ணு, எல்லாம் அதானிக்கு அம்பானிக்கு தான், அஞ்சு அம்பானிக்கு. ரைட். அடுத்தது மலேசியா போறாரு. மலேசிய துறைமுகத்தை விரிவாக்க விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்தங்க.
மலேசியா கவர்மெண்ட் போய் பேசுறாரு. நீங்க என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்களா, மோடி எல்லா வெளிநாட்டுக்கும் போயிட்டு வராரு, நிறைய வந்து இங்க வந்து முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார், குவித்திருக்கிறார், இந்த முதலீடுகளால் இந்தியர்களுக்கு வேலை கிடைக்கும், இந்தியா வல்லரசாகும் அப்படிலாம் கனவு கண்டுகிட்டு இருக்கீங்கல்ல. எப்பா டேய் பாஜக ஆதரவாளர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, மத வெறி என்ற ஒரே ஒரு போதையில உங்களை எல்லாம் அவர் அப்படியே மயக்கி வச்சிருக்கிறாரு. உங்களுக்கும் சேர்த்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மோடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பத்து பைசா பிரயோஜனம் வந்திருக்கா? சுக்கு பிரயோஜனம் வந்திருக்கா? யாருக்காவது ஏதாவது கம்பெனி வந்துச்சா? ஏதாவது வேலை வாய்ப்பு வந்துச்சா? தமிழ்நாடு முதலமைச்சர் செய்தார். உலக நாடுகளை எல்லாம், உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரவழைத்து வெளிப்படைத்தன்மையோடு இங்கே ஒரு பெரிய முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி யார் யாரோட எவ்வளவு ஒப்பந்தம், என்ன ஃபேக்டரி, அதனால எத்தனை பேருக்கு வேலைன்னு வெளிப்படைத்தன்மையோடு அறிவித்தார். ஆனா இவர் என்ன பண்ணாரு? எல்லாம் அதானிக்கு அம்பானிக்கு. இப்ப மலேசியால மலேசிய துறைமுக விரிவாக்கம் கொடுங்க, நம்மளால கொடுங்க அப்படின்னு பேசி ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் கோடி யாருக்கு? அதானிக்கு. எவ்வளவுங்க? ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி. சாப்பிடு, என்ஜாய் பண்ணு, கொடுத்தாச்சு. அடுத்தது வங்காளதேசத்துக்கு போறாரு. பங்களாதேஷ், அங்க ஒரு மின்சார உற்பத்தி நிலையம், அது ஒரு பத்தாயிரம் கோடி மதிப்பு, அதுவும் அதானிக்கு வச்சுக்கோ. இப்ப ரெண்டு அதானிக்கு கொடுத்தாச்சு. உடனே அம்பானி கோச்சுக்கிறாரு, என்ன நீங்க அங்கே அவரு நமக்கு ஏதாவது அப்படி கோச்சுக்கிறாரா இல்லையா? வா நீ வா, உன்னையும் வங்காள வங்காளதேசத்துக்கு கூட்டு போறேன், பங்களாதேசுக்கு, நீ ஏன் கோலப்படுற அப்படின்னு அவரை. எப்பா அந்த மின்சார உற்பத்தி நிலையத்துல அவனுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி கொடுத்தல, இவருக்கு ஒரு இருபதாயிரம் கோடி. எப்படி? அம்பானிக்கு ஒரு இருபதாயிரம் கோடி, நீ வச்சுக்கோ, நீ என்ஜாய் பண்ணு. அடுத்தது தேசபக்தி எங்க இருக்கு பாருங்க இவனுங்க. தேசபக்தி இவனுங்களெல்லாம் எப்படி வெளுக்கணும் தெரியுமா? நான் சொல்றது பாஜக காரங்களை சொல்றேன். பாஜக காரங்களெல்லாம் விரட்டி விரட்டி வெளுக்க தோணுமாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. நமக்கு தேசபக்தி பாடம் எடுப்பார்கள். பாகிஸ்தான்ல போய் மின்சார உற்பத்தி நிலையம் அமைத்தல், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் இருக்கா? பாகிஸ்தானுக்கு திடீர்னு போனார், அறிவிக்கப்படாத பயணம் பிரதமர். அங்க போய் அவர் வீட்டில் அவருக்கு பிறந்த நாள் அன்னைக்கு, பாகிஸ்தான் பிரதமர் அவர் வீட்டில் பிறந்த நாளில் போய் நல்லா சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட்டு வந்தார். உண்மைங்க, நீங்க அடிச்சு பாருங்க, நான் பொய் சொல்லல, நான் மிகைப்படுத்தல, ஒரு வார்த்தை கூட என் வார்த்தையை மிகை இல்லை. பிரியாணி சாப்பிட்டு வந்தாருங்கிற வார்த்தை வரைக்கும் உண்மையான வார்த்தை. அதிகாரப்பூர்வமற்ற திடீர் பயணம் என்பது உண்மையான வார்த்தை. நீங்க பாருங்க போய், யாரு கேட்கறது? நவாஸ் ஷெரீப் வீட்டிற்கு திடீர் என்று போனார். அந்த விமானம், இந்திய பிரதமருடைய விமானம் பாகிஸ்தானில் தரையிறங்கிய பிறகுதான் இந்திய துருப்புகளுக்கு, இந்திய மக்களுக்கு தெரியும் இந்த நாட்டினுடைய பிரதமர் பாகிஸ்தான் போனார்னு. போய் மின்சார உற்பத்தி நிலையம் இருபத்தையாயிரம் கோடி அதானிக்கு. ஆனா நம்மள என்ன சொல்லுவான்? ஏ தேச விரோதியே என்றா. டேய், இந்த இன்னொருத்தன் இருக்கான், நான் முன்னாடி வந்து ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற இரண்டு பேர் தகப்பனும் மகனும் அநியாயமாக அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள் காவல்துறையினரால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில. அதை கண்டிச்சு நான் ஒரு ட்வீட் போட்டதுக்கு அந்த வாயில வருது நல்லா எனக்கு வேண்டாம், அவனெல்லாம் பேசவே கூடாதுன்னு வச்சிருக்கேன், இத்தனை வருஷமா பேசல. அந்த மனநிலை சரியில்லாதவன் நான் சீனாவை பற்றி பேசினேன் என்றெல்லாம் சொல்லி திரித்தான். நான் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் இருக்கும்போது சீனாவோட முப்பத்தாறு ஒப்பந்தங்க நரேந்திர தாமோதரதாஸ், முப்பத்தாறு ஒப்பந்தம், ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார் மோடி. யாருக்காக? அதானிக்காக. ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. நீங்கெல்லாம் வந்து தேசபக்தி பாடம் எடுக்கிறீங்க எங்களுக்கு, நாங்க அதை கேட்டுக்கிட்டு இருக்கணும். எங்க தலையெழுத்து உங்க தலையெழுத்து அப்படி இருக்கு இல்ல? அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலு வந்தாரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முடிச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு பிறக்கிறது. Wish happy new year, அடுத்த ட்ரிப்பு கிளம்புவோமா எல்லாரும், வாங்க வாங்க போலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க கூட்டு போறாரு? ஜப்பான். மேப்ல தேடுறாரு, இந்த உலக உருண்டையை வச்சுட்டு தேடுவார்னு நினைக்கிறேன். அதானி அம்பானி பக்கத்துல இருப்பாங்க. ஜி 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 ஜி, இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு இங்க இங்க போலாம், இங்க போய் ஒரு ஒப்பந்தம் போட்டு விடுங்க, இந்த இங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு விடுங்க, இங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு விடுங்கன்னு உலக நாடுகள் ஃபுல்லா கூட்டு போயிருக்காரு ரெண்டு பேரையும். ஜப்பான்ல சரக்கு ரயில் கூட்ஸ் அதோட சேவைக்கான ஒப்பந்தம் சரியா அதானிக்கு வச்சுக்கோ. ஈரான் அங்க ஒரு துறைமுகம், சவார் துறைமுகம், நானூறு கோடி அதானிக்கு. மொசாம்பிக் போறாரு, அங்க போய் பருப்பெல்லாம் இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்தம் அதானிக்கு. இஸ்ரேல் ரெண்டாயிரத்தி பதினாறு முடிஞ்சது, ரெண்டாயிரத்தி பதினேழு ரைட். அடுத்தது கிளம்புவோமா வாங்க, வேற எங்கெல்லாம் போலாம்? இஸ்ரேல் போயிட்டு வருவோமா? போவோம் வா. இஸ்ரேல் வான்வெளி ஏவுகணை அந்த நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தம், அறுபத்தி ஐயாயிரம் கோடி அம்பானிக்கு. இது அம்பானி, அறுபத்தையாயிரம் கோடி அம்பானி. அடுத்தது அதே இஸ்ரேலோடு ஆளில்லா விமானம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், அது அதானிக்கு. ரஷ்யா இராணுவ ஆயுத உற்பத்தி, இராணுவத்துக்கு ஆயுதம் செய்யக்கூடிய உற்பத்திக்கான அந்த பணிகளை எல்லாம் ஒப்பந்தங்களை எல்லாம் வாங்கி நீ வச்சுக்கோ. யாரு? அம்பானி. முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரஷ்யாவோடு. உடனே அம்பானிக்கு ரெண்டு கொடுத்தாச்சு. இப்ப அதானி எனக்கு ஒன்றும் இல்லைல்ல, வா வா நீ கவலைப்படாத, மியான்மர் வா. மியான்மர்ல போய் மியான்மருக்கு மின்சாரம் தொடர்பான மின்சார விற்பனை தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் மூவாயிரத்தி இரநூறு கோடி மியான்மரோடு. ரைட்டா? நீங்க பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் நியூஸ் கிளிக்ல ஆர்டிக்கலா வந்தது. நான் ஏதோ நான் கற்பனை பண்ணி இதில் போடல, நியூஸ் கிளிக்ல வந்த ஆர்டிக்கல் நண்பர்களை இவை எல்லாம் டேட் வைஸா எடுத்து வச்சிருக்கிறாங்க. நெஞ்சு பொறுக்குதிலேயே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டாங்கிற மாதிரி நமக்கு தோணுமா தோணாதா? சொந்த நாட்டு மக்கள் நூறு ரூபாய் பேலன்ஸ் வைக்கல, அவன் சொந்த காசு அக்கௌண்ட்ல வைக்கலங்கிறதுக்காக நீங்க ஃபைன் இருபத்தோராயிரம் கோடி போட்ட பிரதமர் மோடி அவர்களே, அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, அறுபது வயதை கடந்த முதியவர்களுக்கு ட்ரெயின்ல கன்செஷன் சலுகை பயணம் கிடையாது என்று கட்டண சலுகையை நிறுத்தி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த போதாக எங்கள் காதில் பூவை வச்சுட்டீங்க, காது குத்துருவாங்க மகள, காதுல பூ வைக்கிறதுன்னு. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து அல்வா கொடுத்துட்டீங்க. ஆனா அம்பானிக்கும் அதானிக்கும் இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள் அத்தனை வெளிநாடுகளுக்கும் சென்று. ஸ்வீடன் அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்வீடனுக்கு போறாரு. அங்க போய் ஒற்றை இன்ஜின் போர் விமானம் அதானிக்கு அறுபதாயிரம் கோடி. அமெரிக்கா, அமெரிக்காவினுடைய ஏழாவது கடற்படையை பராமரிக்கக்கூடிய பணி, அது அம்பானிக்கு பதினைந்தாயிரம் கோடி. ஓமன் போறாரு. ஓமனில் பொருளாதார மண்டலம் உருவாக்குதல். இப்ப நீங்க நல்லா கவனிச்சிங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமெரிக்கா போய் பதினைந்தாயிரம் கோடி ஒப்பந்தத்தை அம்பானிக்கு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு தான் அன்னைக்கு இருந்து அமெரிக்க அதிபருக்கு ஆதரவாக அவரை கூட்டு கொண்டு வந்து இங்க என்ன செஞ்சாரு, பிரச்சாரம் பண்ணாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ட்ரம்ப்பை கூட்டு வந்து இங்க பிரச்சாரம் பண்ணாரு. எதுக்கு? குஜராத்ல அப்பதான் கொரோனா அங்க பரவுச்சு. ஏன்னா அம்பானிக்கு அவர் ஒப்பந்தம் கொடுத்துருக்காருல, அப்ப ட்ரம்ப்புக்கு ஆதரவா நீங்க பேசணும்ல. இதெல்லாம் நாட்டு மக்கள் சிந்திக்கணும், தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். ஓமன், ஓமனில் பொருளாதார மண்டலம் உருவாக்குதல், அந்த ஒப்பந்தத்தை அதானிக்கு. இப்படி உலக நாடுகளில் எங்கெல்லாம் மேப்ல இடம் இருக்குதோ, மேப்ல எங்கெல்லாம் நாடு இருக்குதோ, எல்லா நாடுகளுக்கும் போய் பல லட்சம் கோடிகளை ஒப்பந்தங்களாக பெற்று அதானிக்கும் அம்பானிக்கும் அள்ளி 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 கொடுத்து உலகின் மூன்றாவது பெரிய பணக்காரராக அதானியை உருவாக்கிய மோடி இந்த நாட்டு மக்களை எப்படி ஆக்கிட்டாரு? பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா ஆப்பிரிக்க நாடுகளை விட, வறுமை மிகுந்த ஆப்பிரிக்க நாடுகளை விட கீழே போயிடுச்சு. இந்தியாவில் மிக மோசமான நிலைமையில நாம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். இதை எதையும் புரியாம ஒரு மாய உலகிற்குள் சிக்கி உங்களை நீங்களே ஏமாற்றிக்கொண்டு இன்னமும் மோடியின் பக்கம் நிற்கப் போகிறீர்களா? நான் திருப்பி திருப்பி சொல்றேன், Tamil Kelvi சொந்தங்கள், அறிவார்ந்த மக்கள், அவர்கள் வந்து நம் இந்த பக்கம் கோட்டுக்கு இந்த பக்கம் நிற்பாங்க. நான் கோட்டுக்கு அந்த பக்கம் நிற்கக்கூடிய அப்பாவி சகோதரர்கள், மோடியால் ஏமாற்றப்பட்ட கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களையும் சகோதர சகோதரிகளுக்காகவும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்தியா மிகப்பெரிய சிக்கலுக்குள் போய்விடும் நண்பர்களே, தயவு செய்து வாருங்கள், இந்த பக்கம் வந்துருங்க. இல்லைன்னா முடியாது. இந்தியாவை நம்ம யார் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாதுங்க. இது எல்லாம் ஆதாரத்தோடு நான் சொல்லிட்டு இருக்கேங்க, நான் எதையும் மிகைப்படுத்தல. இப்படி சாமானிய மக்களுக்கு நம்ம வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த தாயுள்ளத்தோடு தாயுமானவராக கொடுத்த நம்முடைய முதலமைச்சருடைய அந்த பணத்தை கொச்சைப்படுத்துகிறார் நிர்மலா சீதாராமன். நம்மை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் உலக நாடுகள் எல்லாம் சென்று ஒப்பந்தம் பெற்று வந்திருக்கிறார் மோடி, இல்லையா? சிந்திக்கணும்.
சிந்தித்து முடிவெடுங்கள். நம்ம வந்து இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும். இங்க மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவ வேண்டும். மோடி தேர்தல் அரசியலில் தோற்கடிக்கப்பட வேண்டும். ஒரு புதிய ஆட்சி, இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி, உள்ளபடியே இந்தியாவை வல்லரசாக்கக்கூடிய ஆட்சி, நல்லரசாக்கக்கூடிய ஆட்சி. வல்லரசு வேண்டாங்க, நல்லரசா இருப்போம். நல்லரசு, ஜனநாயகபூர்வமான மத நல்லிணக்கத்தோடு அனைவருக்குமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு புதிய இந்தியாவை உருவாக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான். மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.